புதுச்சேரி குரும்பாப்பட்டி காமராஜர் வேளாண் அறிவியல் நிலையத்தில் தேசிய விவசாயிகள் தினம் கொண்டாடப்பட்டது. வேளாண் அமைச்சர் தேனி ஜெயக்குமார் இயற்கை விவசாயத்தின் மூலம் பயிரிடப்பட்டிருந்த பொன்மணி நெல் ரகத்தை பார்வையிட்டார். புதியதாக அமைக்கப்பட்ட மண்புழு உற்பத்தி மையம், மைக்ரோ கிரீன்ஸ் நுண்கீரைகள் உற்பத்தி மையம், வேளாண் பொறியியல் பணிமனை, உயிர் உரம் உற்பத்தி மையம் ஆகியவற்றினை துவக்கி வைத்து விவசாய நூல்களை வெளியிட்டார். விவசாயிகளுக்கு சால்வை அணிவித்து கௌரவிக்கப்பட்டனர். விழாவில் திட்ட ஒருங்கிணைப்பாளர் சிவசுப்பிரமணியன் மற்றும் விவசாயிகள் பங்கேற்றனர்.
அடுத்த ஜென்ரேஷன் சொன்னாங்க, அடுத்த தலைமுறைக்கும் இந்த விவசாயத்தில் உங்கள் பிள்ளைங்களாம் ஈடுபடுத்தணும். அவங்க லண்டனில் வேலை செஞ்சாலும் அமெரிக்காவில் வேலை செஞ்சாலும் லீவு நாளில் வந்தாக்கா நம்ம கொல்லி வெளியெல்லாம் போகிற மாதிரி இங்கே கற்றுக் கொடுக்கணும் என்று கேட்டுக்கொண்டு, இப்போ விவசாய தினம் எல்லாருக்கும் நடக்கணும்னா நமக்கு ஒரு நாள் ஒதுக்கி கொடுத்துட்டாங்க விவசாயிகளுக்கு. ஆனால் நமக்கு மாதத்துக்கு ஒரு நாள் ஒதுக்கி கொடுக்கணும். எனக்கு ஏன்னா விவசாயில பல தரப்பட்ட விவசாயிகள்லாம் இருக்கணும். அதுக்காக வந்து மாதம் மாதம் ஒரு நாள் கொண்டாடினாக்கா, ஒரு நாள் ஒரு நாளைக்கு பசு மாடு வச்சுக்கலாம், ஒரு நாள் கரும்பு போடுறவங்களாம் ஒரு நாள், நெல் போடுறவங்களாம் ஒரு நாள், காய்கறி போடுறலாம் ஒரு பன்னெண்டு மாதத்துக்கு பன்னெண்டு விவசாயிகளை கொண்டாடலாம். ஆமாம், பன்னெண்டு வகையான உற்பத்தியாளர்கள், விவசாய உற்பத்தியாளர் கூட்டு நிகழ்ச்சி நடத்தலாம். இதெல்லாம் நம்ம கலாச்சாரம், நம்ம பண்பாடெல்லாம் நீட்டி கொடுப்பவர் யார் என்று சொன்னால் இந்த விவசாயம் தான். அதுல தான் ஆரம்பிக்குது. மண்ணை மண்ணா நம்ம மண்ணாவை பார்த்தோம், கடலாக தானே பார்க்குறோம். பூமாதேவி கூறு போட்டு விற்கிறவங்களும் நாம இன்னைக்கு கடலாக பார்க்குற சூழ்நிலை வந்து போச்சு. ஏன்னா நம்ம கிட்ட ஆசை வார்த்தை கூடி ஒரு காணிக்கு ஒரு கோடி ரூபா ரெண்டு கோடி ரூபா வித்துட்டுங்க. வித்துட்டு மறுபடியும் பாண்டிச்சேரி போயிட்டு மெட்ராஸ் போயிட்டு மறுபடியும் கிராமத்துக்கு தான் வரோம்.